அதாவது எந்த ஃபிசியோதெரப்பி ரிலேட்டட் நோயாக இருக்கட்டுங்க, அதாவது இங்கிருந்து அங்கே வரைக்கும் ஃபிசியோதெரப்பி ரிலேட்டட்னா பெயின், ஆர்த்ரைட்டிஸ், ஸ்பாண்டிலைட்டிஸ், அப்புறம் வந்து பக்கவாதம் ஒரு சைடு வராமல் போகிறது, கை கால் வராமல் போகிறது, அப்புறம் போஸ்ட் ஃப்ராக்சர், ஃப்ராக்சருக்கு அப்புறம் ஸ்டிஃப்னஸ் அது இதுன்னு இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் எதுவாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட எக்ஸசைஸ் தாங்க அதுக்கெல்லாம். ஒவ்வொன்றுக்கும் இது இதுன்னு இருக்குது. மொத்தமாக எல்லாத்தையும் கம்பைன் பண்ணலாம். நூறுலேருந்து ஒரு இரநூறு எக்ஸசைஸ்க்குள்ளே தான் மொத்தமாக வரும் எல்லா நோய்க்கும். அதனால் வந்து இந்த டிசீஸ்க்கு இந்த பர்டிகுலர் எக்ஸசைஸ் சூப்பர்னு இருக்கும், இந்த டிசீஸ்க்கு இதுவாக இருக்கும், அந்த மாதிரி ஒவ்வொன்றா இருக்குங்க. அந்த மாதிரி எல்லாம் டிசைன் பண்ணி தான் நான் வந்து ஒரு மொத்தமே ஒரு டுவெல் டேஸில் எல்லா எதுவாக இருந்தாலும் அந்த டுவெல் டேஸ்க்குள்ளே முடியுதுங்க எக்ஸசைஸு. அதனால் அதை வந்து நீங்கள் ஆன்லைனில் எடுத்துக்கிட்டால் இந்த பர்டிகுலர் டிசீஸ்க்குள்ளே எதுவாக இருந்தாலும் சரியாகுதுங்க. அதில் அதிகமாக வர்றது என்னென்னு கேட்டால் முழங்கால் வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, காலில் வலி, சயாட்டிக்கா மாதிரி நரம்பு அழுத்திட்டு தலை சுத்தல், தலைவலி, வாமிட் சென்சேஷன், அப்புறமேல் வந்து பாதத்தில் வலி இருக்கிறது, காலையில் எழுந்திரிச்சா ஊன முடியாமல் இருக்கிறது, அப்புறம் வேரிகோஸ் வெயின் மாதிரி இருக்கிறது, அப்புறம் இந்த மாதிரி தான் நிறைய பேருக்கு இருக்கே. அப்புறம் காமன், இதுதான் காமன் ட்ரபுள். இதை தவிர நியூரோவில் எடுத்துக்கிட்டால் பக்கவாதம் மாதிரி ஒரு சைடு வராமல் போனது, இல்லை அடிபட்டு இடுப்பு கீழே சரியாக வேலை செய்யாமல் பேராபிலிஜியா, பேராபேரசிஸ் அந்த மாதிரிலாம் இருக்கிறது, இல்லை கை கால் வராமல் குவாட்ரிபிலிஜியா, குவாட்ரிபேரசிஸ். அதை தவிர மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தைங்க, அதாவது செரிப்ரல் பால்சி, ஆட்டிசம் இந்த மாதிரிலாம் இருக்குது. பட் இது எல்லாமே காமன்னு சொல்லிட முடியாது. பட் முதல்ல சொன்ன அந்த வலிகள் இதெல்லாம் தான் காமன். அதை இது மாதிரி காமனான ப்ராப்ளம்க்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு காமனாக ஒரு செஷன் வச்சுருக்கேன். அதனால் நீங்கள் எது என்னன்னு என்கிட்ட கன்சல்ட் பண்ண தேவையில்லை, ஃபோன் பண்ணி டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை டீட்டெயில்டு கன்சல்டேஷன் வேணும்னா தேர்ட்டி மினிட்ஸ் வீடியோ கன்சல்டேஷன் வேணும்னா தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் கால் பண்ணுறதே இனிமேல் எதுக்காக இருக்கணும்னா ப்ராப்ளமை சொல்லிவிட்டு சரிங்க இந்த செஷனில் சேர்ந்துக்கோங்கன்னா அதில் சேர்ந்துக்கலாம். ஏன்னா இது ஒன்லி எக்ஸசைஸ் தான், இதனால் உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இங்கே வர்ற நோயை தவிர மற்ற நோய்க்கும் சேர்ந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் என்னோடய எக்ஸசைஸில் என்ன பியூட்டினா, ஃபிசியோதெரப்பி ரிலேட்டட் என்னோட நான் சொல்லித்தர எக்ஸசைஸில் நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ் எல்லாமே. வெயிட் பேரிங் எக்ஸசைஸ்னால் இப்போ நடக்கிறது, காலை ஊன்றதுக்கு பேர் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ். அதில் வந்து சம்டைம்ஸ் அது நல்லா தான் இருக்குது, சம்டைம்ஸ் நீ பெயின் எல்லாம் இருந்தால் அது வந்து அது வலி அதிகப்படுத்துது, இல்லை குதிங்கால் வலி இருந்தால் அதிகப்படுத்துது, இல்லை ஒரு ஹிப்பில் ஓயே இருந்தால் அதிகப்படுத்துது. ஆனால் என்னோடய எக்ஸசைஸ் வந்து நான் வெயிட் பேரிங், ஊன்ற எக்ஸசைஸ் இல்லை, உட்காந்து நின்று இல்லை படுத்து இந்த மாதிரி நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ். அதை தவிர என்னோட எக்ஸசைஸ் எதுவுமே சொல்லித்தர எக்ஸசைஸ் ஏரோபிக்ஸ் கிடையாது. ஏரோபிக்ஸ்னால் நடக்கிறது, ஓடுறது, டான்ஸு, ஸ்விம்மிங்கு இந்த மாதிரி இந்த மாதிரி இல்லாமல் நான் ஏரோபிக்ஸ் எக்ஸசைஸ்னால ஹார்ட் பேஷண்ட் கூட பண்ணலாம், சைடு எஃபெக்டே வராது. ஏன்னா இதில் ஏரோபிக்ஸ்னா அந்த இதய துடிப்பு அதிகமாகி இதயத்தில் ரத்த ஓட்டம் அதிகமாகிறது, அந்த வேலை இந்த எக்ஸசைஸில் கிடையாது. இந்த எக்ஸசைஸ் எல்லாமே லோக்கலைஸ்டு, இது எல்லாமே range of motion exercise, range அதிகப்படுத்துறதும் அதே மாதிரி ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ். மசில்ஸ் இருக்குன்னா இப்போ ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்ட், ட்ரப்பீசியஸ், பைசெப்ஸ், ட்ரைசெப்ஸு, அப்புறம் கேஸ்ட்ராக்னிமியஸ் சோலியஸு, இது குவாட்ரிசெப்ஸ், ஹாம்ஸ்ட்ரிங், இல்லை க்ளூட்ஸு, அப்புறம் வந்து லம்போசேக்ரல் மசில், சர்வைக்கல் மசில், இல்லை ஃபேசியல், இப்போ ஃப்ரான்டாலிஸ், கொருகேட்டர், சூப்பர்சிலி, ஆர்பிகுலாரிஸ், ஆக்குலே, இந்த மாதிரி எல்லாம் ஸ்ட்ரென்தனிங்காக இருக்குது எல்லாமே. அப்புறம் நர்வுக்கெல்லாம் பிளட் சப்ளை கரெக்டாக போகிற மாதிரி இருக்குது. எல்லாம் பார்த்து பார்த்து எல்லாமே நோய்களை க்யூர் பண்ணுறதாகவும் நோய் வராமல் தடுக்கிறதாகவும் இருக்குங்க. நோய்ங்கிறப்போ ஒபிசிட்டியும் இது கீழே வருது. இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணால் கரெக்டாக பிளட் ஃப்ளோ ஆகி கரெக்டாக வந்து ஒரு வெயிட் மெயின்டெனன்ஸ் நல்லா இருக்குது. டயபெட்டிஸ் எல்லாம் அப்படி குறையுது, பிபி குறையுது. அதே மாதிரியே இந்த எக்ஸசைஸ், இந்த குறிப்பிட்ட எக்ஸசைஸ்னால ஸ்கின் டோன்லாம், ஸ்கின்னெல்லாம் நல்லாவே இருக்குது. எல்லா இடத்துக்கும் ப ரத்தம் போகுதில்லை. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் ஃபேஷியல் மசில்ஸ்க்கு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஃப்ரான்டாலிஸ்க்கு நெத்தியை சுளிங்க, கொருகேட்டர் சூப்பர்சிலிக்கு நெத்தியை சுருக்குங்க, ஆர்பிகுலாரிஸ் ஆக்குலை கண்ணை மூடுங்க, இல்லை இப்போ ரைசோரியஸ் ஆர்பிகுலாரிஸ் ஓரிஸ் அப்பர் லோவருக்கு வந்து ஈ காட்டுங்க. இப்படி சொல்கிறப்போ இப்படி பண்ணுங்க, சுவிங்கம் மெல்லுங்க, உதட்ட பிதுக்குங்க, இதெல்லாம் பண்ணுறப்ப சர்க்குலேஷன் கரெக்டாக இருந்தால் நல்லா தானே இருக்கும். இங்கிருந்து அங்கே வரைக்கும் இது வெரி டிஃப்ரெண்ட் எக்ஸசைஸ். நீங்கள் ஜிம்மு, யோகா அதெல்லாம் நான் அதெல்லாம் குட் தான். பட் எந்தெல்லாம் பயங்கரமாக ட்ரீட்மெண்ட்டாக ஒரு பயங்கர இன்டர்நேஷ்னலாக வெரி வெல் மெயின்டைன்டு எக்ஸசைஸாக இருக்குது. அதனால தான் world wide lots of patients, lots of people இந்த இதுக்காக நான் என்கிட்ட வர்றாங்க. ஃப்ரீ physiotherapy கன்சல்டேஷன் வேணா எனக்கு கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ் physiotherapist.